இன்னைக்கு திருமலையில் இந்த வைரமுடி சேவை அலங்காரம் தான் இன்னைக்கு அங்கே நடந்திருக்கு நடந்திருக்கு. அவரால் எதையுமே பெருமாளுடைய ஈடுக்கு கொடுக்க முடியாதுங்கிறதுனால ஆகாசத்தையே தூக்கி கொடுத்தாராம். பெருமாளுடைய இடுப்புல தசாவதார ஒட்டியானம் வேற எந்த பெருமாளுக்கும் சாத்துப்படி பண்ண மாட்டா. ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். சன்னதி இருக்கும் இடம் சேலம் அழகாபுரம் பெரியபுதூர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னா venkatesa perumal padmvathi thayaar கோயில். இது எங்கே, இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னா சேலம் சாரதா காலேஜி ஒட்டி ரோடு உள்ளே வருது, பெரிய புதூர். அந்த பெரிய புதூர்லேருந்து கரெக்டாக இந்த கோயிலுக்கு ஒரு கிலோமீட்டர். கோயில் மலை அடிவாரத்தில் இருக்குது. நம்ம Kovil tour சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரமண கோவிந்தா, ஆபத் பாண்டவ அநாத ரட்சக கோவிந்தா. பெருமாளுடைய திருநாமம் பத்மாவதி சமேத ஸ்ரீ பிரசன்ன venkateswara swamy, மலையப்ப சுவாமி, சீனிவாச பெருமாள், திருப்பதி பெருமாள், ஏழுமலையார். பெருமாள் திருமலையில என்ன அவதாரத்தில் இருக்காரோ அதே அவதாரத்துல இங்க திருமலையில பெருமாள் இங்கே ஏந்திருக்கார். ரொம்ப விசேஷமா இந்த வைகுண்ட ஏகாதசியான இன்னைக்கு பெருமாளுக்கு வைரமுடி சேவை அலங்காரம். இன்னைக்கு திருமலையில் இந்த வைரமுடி சேவை அலங்காரம் தான் இன்னைக்கு அங்கே நடந்திருக்கு நடந்திருக்கு. நம்ம போய் பார்க்க முடியாது. போனவங்களும் அங்கே என்ன உள்ள பெருமாள் எப்படி இருக்காருன்னு கூட நம்மளால் தெரியாது, என்ன போட்டிருக்கான்னு கூட நமக்கு தெரியாது. அப்பேற்பட்ட அந்த வைரமுடி சேவை அலங்காரம் இன்னைக்கு பெருமாளுக்கு நம்ம இங்கே பண்ணியிருக்கோம் வைகுண்ட ஏகாதசிங்கிறதுனால. அதனால் பக்தர்கள் மேலே பாருங்க, ஆகாச கிரீடம்னு பெயர். பெருமாள் வந்து பெருமாள் தாயாருடைய தகப்பனார் ஆகாசராஜன், பத்மாவதி தாயாருடைய தகப்பனார் ஆகாசராஜன். இந்த ஆகாசராஜனுக்கு வந்து பெருமாள் வந்து பொண்ணு கொடுக்குறார். அப்போ பெருமாளுக்கு என்ன கொடுக்கறது? நம்ம சீதனமாக என்ன கொடுக்கணும் இல்லையா? என்ன கொடுக்கறதுன்னு பார்த்தார். அவரால் எதையுமே பெருமாளுடைய ஈடுக்கு கொடுக்க முடியாதுங்கிறதுனால ஆகாசத்தையே தூக்கி கொடுத்தாராம். அதனால் அந்த கிரீடத்துக்கு பேர் ஆகாச கிரீடம்னு பெயர். பெருமாளுடைய சக்கரம் ஆயிரம் ஜுவாலைகள் ஏந்தக்கூடிய சுதர்சன சக்கரம். பெருமாளுடைய இடதுகை பாஞ்ச சஞ்சம் என்று சொல்லக்கூடிய சங்கு. பெருமாளுடைய காதில் ரெண்டு கர்ணபத்திரம், காதுன்னு சொல்றது. பெருமாளுக்கு ரெண்டு மகரகண்டி, பெரிய மகரகண்டி பாருங்க. பெருமாளுக்கு வலது கையில் நாகாபரணம், சங்கு சக்கரம். பெருமாளுடைய மார்பில் யோகலட்சுமி போகலட்சுமி ரெண்டு தாயார். பெருமாளுடைய இடுப்புல தசாவதார ஒட்டியானம். வேற எந்த பெருமாளுக்கும் சாத்துப்படி பண்ண மாட்டா. இங்கே பெருமாளுக்கு வைரமுடி சேவையில் இன்னைக்கு வந்து தசாவதார ஒட்டியானத்தில் இருக்கார் பெருமாள். தசாவதாரமும் அதில் இருக்கார். பெருமாளுக்கு கீழே சாலக்கிராம மாலை. பெருமாளுடைய வலது கை வைகுண்ட அஸ்தம்னு பெயர். என் பாதம் சரணாகதி அடை முத்தியடைவாய் என்பது பொருள். பெருமாளுடைய இடது கை கடிகஸ்தம்னு பெயர். பெருமாளுக்கு மகாலட்சுமி ஆர மாலை, பெருமாளுக்கு காசு மாலை, பெருமாளுக்கு பெரிய காசு மாலை, பெருமாளுடைய திருவடி சேவை. ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயேற்றினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். திருமலைவாச வெங்கட்ரமண கோவிந்தா, ஆபத் பாண்டவ அநாத ரட்சக கோவிந்தா.
சன்னதி இருக்கும் இடம் சேலம் அழகாபுரம் பெரியபுதூர் சேலம் பதினாறு பாலாஜி ட்ரஸ்ட்டு சாரதா காலேஜி பின்புறம் இந்த வெங்கடேஸ்வர ஆசிரமம் அமைந்துள்ளது. ரொம்ப விசேஷமாக திருமலையில் பெருமாள் எப்படி இருப்பாரோ அதே போல் இங்கே திருமலை பெருமாள் ரொம்ப விசேஷமாக வைரமுடி சேவை அலங்காரத்தோடு இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசிங்கிறதுனால வைரமுடி சேவை அலங்காரத்தோடு இருக்கார். எல்லா பக்தர்களும் வந்திருந்து பெருமாளை தரிசனம் பண்ணி பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுபமஸ்து. எல்லாருக்கும் ஆசீர்வாதம். லக்ஷ்மீ வல்லபாரம்பாம் விகனோன்முனிம் மத்தியமாம் அஸ்ம ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குருவரம்பராம் ஸ்ரீ விகனச மகாகுருப்யோ நமஹ. ஸ்ரீ வெங்கடேஸ்வர ஆசிரமம், பாலாஜி ட்ரஸ்ட்டு, அழகாபுரம், பெரியபுதூர், சேலம் பதினாறு. இங்கே சன்னதியில் காலை ஒன்பது மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரை தரிசனம் நடை திறந்திருக்கும். சாயந்தரம் ஆறு மணி முதல் எட்டு மணி வரை சன்னதி திறந்திருக்கும். ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை அன்று விசேஷ பூஜைகளும் இரவு ஏழரை மணி அளவிலே ஏகாந்த சேவை என்று சொல்லக்கூடிய பள்ளியறை பூஜை மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக திருவோண உற்சவம் நடக்குது. புரட்டாசி ஐந்து சனிக்கிழமையும் ஐந்து விதமான அலங்காரத்தில் பெருமாள் வந்து காட்சி அளிப்பார். புரட்டாசி நான்காவது சனிக்கிழமை முடிஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று பெரிய திருவடி கருட சேவை, ரொம்ப விசேஷமாக கருட சேவை அன்றைக்கி வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் கருட சேவை நடக்கிறது. ஆகையால் பக்தர்கள் அனுதினமும் வந்திருந்து எம்பெருமானுடைய திருவருளுக்கு பாத்திரலாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு ஸ்ரீ வெங்கடேஸ்வர ஆசிரமம், பாலாஜி ட்ரஸ்ட், அழகாபுரம், பெரியபுதூர், சேலம் பதினாறு. இப்படிக்கு ட்ரஸ்டி அண்ட் அர்ச்சகர் ஸ்ரீ உவே எஸ் பாலாஜி பட்டாச்சாரியார்.